சொன்னா அப்புறம் உனக்கு மறுவாதி கட்டுப்போம்.
ஐயா,
ஆமாம், அப்புறம் மாற அப்புறம்
ஒரு சின்ன ஒரே ஒரு வேலை, அதை மட்டும் நீ செய்துட்டுனா அப்பவே அப்படி ஊ.
அது எங்களுக்கு நான் என்ன வேண்டியம்மா செய்யணும்? ஐயோ ஐயோ,
சரியா
என்ன செய்யக்கூட பாரா என்ன மாமா நான் செய்யும்போது பாரு,
மாமா? நல்லா செய்வியா நீ வேலை?
அவர் வேலை செய்யறதுல பெரிய ஆளுமா அவரு.
மாமா
உனக்கு மறுபடி கட்டி மரியாதை. அம்மாளே அப்புறம்
ஆ என்ன வேலைன்னு சொன்னா?
ஏங்க நீங்கள் வேலை செய்யுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.
எடு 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 எடுத்து வாட்ஸ்அப்ல போடு.
வா, உள்ள போ, உள்ள போங்க.
மாமா ஐயா அவசரப்படாத, நானு தாங்க முடியல இறக்க வைடா போட்டேன்.
என் தாங்க முடியல அம்மா. ஐயோ, என்ன போட்ட என்ன கட்டு போட
பொட்டியா?
அவரை சொல்லப்பா,
போற?
ம்,
என்ன கட்டு போட்டோம் நமக்கு படுத்தா போதும்.
நான் இவ்வளோ தூரம் நானு எங்கே பார்த்தாலும் அப்படியே நடந்து வந்தேனா, அது சித்திரை மாதம் வெயில், கொஞ்சம் நல்ல வெயில் அடிக்குது, வெயில் அடிச்சு
ம் ம் ஆமாம், ஆ வெயில் அடிக்குது. புடவெல்லாம் இப்படி தான் கட்டுது, அலங்கோலமாக இருக்குது. ஐயோ, கட்டு இப்படி கட்டுதே, அப்படி கட்டுதே.
மேலெல்லாம்
மேலே என்ன பண்ணு?
இரு வரேன்,
ஆ
உனக்கு போட நான் வரேன். அதான் உனக்கு தொல்லையாகுதா?
ம் அது ஒன்றும் தொல்லை இல்லை.
என்ன பண்ண போகிறா?
நாவுக்கு நாவுக்கு ஒரு ஒரு கையை கையை நவுரு.
அது அவரு, அது அவரு
நீ எவ்வளோ
அவரு அவரா அவரு
மறுவாதி கட்டு, மறுவாதி கட்டணும்.
அவுத்தியா இல்லையா?
வரையிலே
அவுத்தியா? அவுத்துட்டியா? வா.
ஓகே,
ம் இப்போ கரெக்டாகுதா?
ஏங்க நான் என்ன எண்ணெய் கிண்ண எடுத்துன்னு வரணுமா?
நான் உனக்கு ஒரே ஒரு வேலை, இது தொட்டு பாரு.
என்ன வேலை? என்ன ஒரே வேர்வை தான் அடிக்குது.
இப்போ நனைஞ்சு போயிருக்கா?
ஐயோ,
இது தொட்டு பாரு, சில்லுனுக்குதா?
ஆமா, என்ன தொட்டு வராங்க?
இது வேர்வையா இருக்கு, நல்லா தான் இருக்குது.
அதே சொட்டு மூத்துறான்.
சொல்றேன், நீ தொட்டு பாரா, நல்லா இருக்குது.
நான் சொல் அம்மாலே.
மேலெல்லாம் வெறிய வேர்வையா இருக்கு.
ஆமாம், சுரிந்து ஆ வாசனை வருது.
இந்த வேர்வை சொரிந்து ஒரு மாதிரி இருக்குது இல்லையா?
ஆமாம்.
அதனால நம்ம ரெண்டு பேரும் அந்த கட்டில நம்ம ரெண்டு பேரும் படுக்கணும் சொன்னா உடம்போட உடம்பு ஒட்டும்.
ம் ம் சொன்னாங்க. ஆமாம்.
ஏன்னா அப்படிதான் இருக்கணும்.
ஆ ஆ
ஒரு சந்தோஷம்னு சொன்னா ஒருத்தவங்க இஷ்டப்பட்டு ஒருத்தவங்க கஷ்டப்படக்கூடாது.
ஆ ஆமாம், படுக்கணும்.
ரெண்டு பேரும் இஷ்டத்தோட தான் அந்த பஞ்சல்ல படுக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
எங்க?
அந்த பஞ்சம் இல்லை, கட்டை இல்லை.
அந்த கட்டில்ல. ஆமா,
ஆ
நியாயம் நியாயம்.
ஆ நியாயமா.
ம் எப்போ நீ சொல்லி முடிப்ப?
அப்ப படுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா,
எப்போ நம்ம உள்ளே போகிறது?
முதல் இரவுன்னு ஒன்று சொல்லுவாங்க.
எப்போ போகிறது உள்ளே? நாம
போகலாம் இரு, அவசரப்படாத,
ஆ
தாங்க முடியல.
அப்படியே எடுத்து உடனே வச்சுக்கணும் நினைப்பேன். ஐயா
ஆ தாங்க முடியலன்னா கவுரு கட்டி தொங்க விடு.
ஆ அப்போ அந்த முதல் இருக்கு பால் பழம் இதெல்லாம் கொடுப்பாங்க.
ஆ ஆமாம். ம் ஆமாம்.
அது இல்லாத அந்த பெட்டில் கொஞ்சம் பூவெல்லாம் போட்டு வைப்பாங்க.
ம் வாசனை வாசனை.
அப்புறம் அந்த பெட்டுக்கு அந்த பெட்டுக்கு முதல்ல வெள்ளை துணி தான் போடுவாங்களாம் அந்த பெட்டில்.
ஆ ஆஹா, வெள்ளை துணியா?
ஆமாம், முதல் இரவுல.
ஆ ஆ சரி.
ம் அப்போதான் அந்த மாதிரி படுக்கணும் இல்லையா?
ம் ஆமாம்.
அப்போ உடம்போட உடம்பு ஒட்டுன்னு சொன்னால், இப்போ என் மேலே வேர்வையாக இருக்குது என்ன?
ஆ இருக்கு. ஆ ஆமாம்.
ஓ நீ நல்லா இருக்க, நீ நல்லா அழகாக இருக்கியா, இப்போ நான் வேர்வையாக இருக்கேனா?
ஆ இருக்க.
அதனால் இந்த
அதனால்
புடவை.
புடவைக்குது பாரு, இந்த சேலை இதை துவைச்சி கொஞ்சம் காய வச்சு என்கிட்ட எடுத்தாந்து கொடுத்துரு.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா என்கிட்ட வேற மாற்று சேலை இல்லை, இது ஒன்று தான் இருக்கு.
இது ஒன்று தான் வச்சுக்கிறா? என்னடா இது?
இது ஒன்று தான்.
ஏங்க பாருங்க, ஏங்க இதெல்லாம் சரிப்பட்டு வருமே தெரில.
பொண்ணு போடுறேன் அது மூடு மூடு எல்லாம் ஆம்பளைலாம் பார்க்குறாங்க பாரு. ஆ
அப்பா சொர்க்கம் சேரணும்.
எட்டு மூஞ்சில் வச்சு ஒரு உதவ கொஞ்சம் அப்படியே அவன் சொருக்கம்
சரி விடு.
அதனால் இந்த புடவைய நீ கொஞ்சம் துவைச்சி காய வச்சு கொடுத்துரு.
போனாங்கன்னா. ஆ ஆ ஆ ஆ
கொடுத்துட்டுனா நம்ம கட்டின்னு வந்துடுறேன், உள்ளே போயிடலாம்.
ஊ அப்புறம் ஊ.
அப்புறம் டிம்மல கதா.
புடவைய துவைச்சி காய வச்சு உன்கிட்ட கொண்டாந்து கொடுத்து அப்புறம் நீ கட்டின்னு அப்புறம் வர்றதா?
ஆமாம், அப்படி
இந்த பொண்ணாட்டி கட்டுற சேலை போய் நான் போய் துவைக்கிறதா?
அப்போ துவைக்க முடியாதா?
நானா?
துவைக்க முடியாதா பையா?
அடாசி போட அப்புறம் நான்
ஐயா வந்துட்டாரு வெகுசியா.
பொம்பளை சேலை போய் நான் போய் துவைக்கிறதாங்க.
உன்னால துவைக்க முடியலாம் சொல்லு, எனக்கு 1000 பேர் இருக்கிறாங்க.
ஏம்மா நான் ஜட்டி மொழி கொண்டு துவச்சி தரேன்.
என்ன சொல்ற? நான் போய் துவைக்கணும் கொடுக்குறேன். நான் போய் துவைச்சாருங்க. என்னடா ஆச்சு உனக்கு? அன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு?
நான் வரேன் பாரு போய். அது நான் போய் கொடுக்குறேங்க.
ஏ மணிகண்டா, பொம்பளை சேலை துவைச்சு கொண்டாந்து கொடுத்தா அப்புறம் ஊன்றான்.
தோ பெருக்குங்க. ஆமாம் வா.
பாரு, நான் உன்கிட்ட பெருசாக வேலை செய்யல, மூட்டை தூக்க சொல்ல, உன்னை போய் அண்டை வெட்ட சொல்ல, புரியுதா?
சரி. ம் ம் ஆமாம்.
நான் உன்னை வந்து அங்கே இது பண்ண சொல்ல, எந்த வேலையும் உனக்கு பெருசாக செய்ய சொல்ல, ஒரே ஒரு புடவை தான்.
ஆ ஆமாம். ஆ ஆ ம் நான் துவைப்பேன்.
அது சும்மா அப்படி தண்ணியில் நினச்சி கொஞ்சம் துவைச்சி கொடுத்துட்டா வேலை முடிஞ்சு போச்சு.
ஆ
அவனை எங்கன்னா வந்துடுவானா என்னமோன்னு பார்க்குறேன் நான்.
யார்?
அந்த எடை பையன்
சரி வா, அப்போ நான் அப்பா சொர்க்கம் சேரணும், போய் திரும்பி திட்டுன்னு வருவோம்.
கொஞ்சம் கீழே படம் அவனோட மூஞ்சில் ஓஞ்சிடும் கொஞ்சம் ஒரு உத.
வேணாம் வேணாம், ஏற்கனவே வச்சுட்டேன்.
ஆ அப்படின்னு. சரி.
மாமா முடியுமா முடியாதுன்னு சொல்லு.
ஏ இரு, என் நீ தான் முக்கியம்.
ம்
சேலம் துவைக்கணும். ஆமாம். குஞ்சாதி.
ஆ குஞ்சாணி.
ஆ குஞ்சாடியா? கொண்டா சேலை கொண்டா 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 கொண்டா.
சேலை துவைக்கிறியா?
வேற இல்லை, வேற இல்லை.
வேற எங்க பார்த்தா மூடி வச்சுக்கிறான் பாரு உனக்கு. தங்கம்மா இந்தா
என்னடா இது? என்ன இது? இந்த மாதிரி குங்குமம் காட்டி
ஏங்க என்ன இது காட்டேரி கும்புற போன மாதிரி.
பாரு, சும்மா அதெல்லாம் திருப்பி திருப்பி பார்த்து கிடக்கூடாது.
பார்க்கல. இருத இரு இரு இரு.
அது கரையா இருந்தாலும் சரி, நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, சீக்கிரமா துவைச்சு கொடுத்துட்டுனா.
ஆமாம். அம்மாடா பேசிட்டானே, என்னடா பண்ணி இரு, பூரா கரகரையாக இருக்குதுடா.
ஏங்க நான் போய் ஆளா வாங்கின்னு வரட்டா?
ஏ துவை துவை வரேன்,
எங்கே போற அப்புறம்?
நீ துவை வரேன்.
என்ன விட்டு போகாத இரு.
உன்னை விட்டு போகலாம், துணி துவைச்சிக்கினே வரேன்.
அப்புறம் ஏன் அப்புறம் என்ன?
வரேன் இருங்க, நானு எனக்கு அர்ஜென்ட்டா.
ஆ ஒன்றுக்கு போறியா?
You mean urine pass பண்ணிட்டு வந்துரு.
பாப்பா ஒன்றுக்கு ம்.
அவன் எவனா வந்து போறான் பாத்துக்கிறேன்.
இல்லை இல்லை, நான் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். எங்கே ஆடி திட்டு வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
எனக்கு வேலை செய்ய தெரியும், எனக்கு வேலை செய்ய தெரியும்.
என்ன மாமா
என்னடா இது?
அதே புடவை ஈசு புத்தில் வர மாதிரி வந்துருந்தா இருக்கான்.
இது நல்லா இருக்குதுடா, போவா. நல்லா வாசனையாக வருது. இது வாசனையாக இருக்குது. இது வாசனை. அப்பா
ஐயா, அந்த மூத்திர கவுல் கரெக்டாக அடிக்குதா?
எது அது? அந்த காட்டேரி கும்பிட்ட போட கருப்பா இருந்தது பாரு, அதான் ஒரே கவுள் அடிச்சுது.
ஆ, இது சென்ட் வாசனை அடிக்குது.
இது நல்ல மனமாக்குதுடா. ஆமாம்,
ஆ,
தோவியே
ஜாச்சி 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 போச்சு. வேலை கதிடுவோ.
இது சோப்பு சோப்பு
ஐயோ நுர கிளம்புது.
வேகமா தோவி.
அப்போ
அப்போவே சொன்னேன், கேட்டியா?
என்ன இது?
அப்பாவுக்கு தெரியும் திட்டு போகிறான்னு, எதுக்கு தேவையில்லாத வேலை.
ஏய், அதெல்லாம் வந்து போனால் என்ன இருந்தால் நமக்கு என்ன கிடக்குது?
மாமா தோசியா? ஆம்பளை தோசியா?
ஆ ஆமாம், பாரு பாரு வா, உள்ள போமா.
முடிஞ்சுதா? விடு. மாமா தோசியா?
உள்ள போமா.
போலாம்.
ஆ
இது மேலே கட்டுறதே அவ்வளோ கொஞ்சம் வேர்வையா இருக்குன்னு சொன்னா,
ஆ
மேலே கட்டுற துணியே கொஞ்சம் வேர்வை அதிகமாக இருக்குது.
ஆமாம்
அப்போ உள்ளே கட்டுற துணி எவ்வளோ வேர்வையாக இருக்கும்.
ஆமாம், அது கொஞ்சம் அதோட ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஆமாம் ஆ ஆமாம்.
அதனால இந்த அந்த பாவாடை கொஞ்சம் துவைச்சு கொடு.
இது என்ன? ஏய், அது பைத்தியக்காரியா?
என்ன?
நான் என்ன ஆம்பளை நினச்சா வேறு என்னன்னு தான் நினச்சி நீ என்ன என்ன புடவை தான் கொடுத்தேன்.
சரி என்ன? சரி என்ன? இப்போ என் கூட படுக்க வரணும்னு வச்சுக்கேன். நான் என்ன கேட்குறேன், நியாயமாக பேசணும்.
என்னம்மா?
என் கூட வர உள்ள அப்போ மேலே புடவை கட்டிக்கிறேன், பாவாடை கட்டிக்கிறேன், உள்ளே ஒன்று போட்டுங்கிறேன்.
சரி, ஆமாம். ம் ஆ சீமா போடுவ.
ஆ ஆ இதுக்குள்ளே ஒன்று போட்டுங்கிறேன்.
ஒன்றும் இல்லாத அப்படியே பட்டு வேலை முடிச்சிடலாம் இல்லைவா?
எப்படி இப்படியே வா. அப்போ இதெல்லாம் பார்க்காத வா, நீ வந்துடுவா.
ஆமாம் ஆமாம்.
ஆ அப்போ அதுலனா உனக்கு அசிங்கம் வந்துட்டா.
பாவாடை தூக்கி சொல்றிய, நான் ஆம்பளை ஆம்பளை இல்லை.
ஐயோ தோய்க்க வேற பொண்ணு கிடைக்காத எம்மன் பேர் கரண்ட்ல கை வச்சு சாவறான், மருந்து
ஆ
ஏம்மா அண்ணம்மா, நான் ஜட்டி ஜட்டி பாடுலாம் தோத்துறேம்மா.
குடிச்சு சாவறான். ஆ தோய்ச்சி தரான், நான் பார்த்துக்க.
ஏய், ஏண்டா என்னடா ஆச்சு?
ஐயோ நீங்களே நீங்களே பாருங்க. ஐ ஒன்று ஏதோ கிளப்பி போட்டு அடிக்குது உனக்கு.
ஓ
என்ன ரகசியமாக பேசுறீங்க?
தோய்க்கிறியா இல்லையா? தோவி.
ஐயோ பார்க்குறான் பார்க்குறான். ஐயோ
மச்சான் வந்து போகிறான் பையா. டேய் ஆ இங்கே யாரும் இல்லையா?
யாரும் பார்க்கல. ஆஹா,
இல்லையா நான் ஒரு ஆளை.
இல்லைங்க, இது பூரா வேலை ஏற்ற முடியல.
ஆ அப்படியா?
ம்.
யாரும் இல்லைப்பா, யாரும் இல்லைப்பா, யாரும் இல்லைப்பா.
வேற மணி ஆகுது எனக்கு.
டேய் தேவந்துடுறேன் தேவந்துடுறேன் தேவந்துடுறேன். விளையாடுதே.
ஐயோ பாவட ரவ கீஞ்ச மாதிரி இருக்குதுங்க.
எங்கடா கிழிஞ்சுது?
இல்லையா? சரி சரி.
ஏடாவே அம்மாலே.
தோச்சிட்டியா?
ஆமாம் பாரு.
தோண்டா தோச்சிட்டியா?
ஆமாம் ஆ முடிஞ்சு போச்சு வா.
முடிஞ்சிச்சா? அப்புறம் என்ன
ஆ உள்ளே போக வேண்டியதா. அப்புறம் ஏன் என்னன்னா ஆ வச்சா இந்த மாதிரி எடுக்க வேலை வேலை நின்று.
போலாம். இன்னும் ஒரே ஒரு வேலை.
ஆ
ஐயோ இல்லை இல்லை, இது கூட ஒரு பொம்பளைக்கு செய்ய முடியலனா
நம்ம வேலை எப்போ ஆகுறது?
ஒரு அளவு தான் வேலை செய்யறதுக்கு.
அப்புறம் நீ செய்யும் போது நான் வாங்கிக்கிறல அந்த வேலையை.
ஆமாம் ஆமாம்
ஆ, நான் பொறுத்துக்கிறல.
ஐ அவர் என்ன வேலை செய்கிறாரு, நீ பொறுத்துக்கிறா?
இல்லைடா உள்ள சமையல் வேலை எதனா
ஆ சரி சரி சரி.
ஆ அது மாதிரி என்ன வேலை சொல்லு பட்டுன்னு சொல்லு.
அந்த மாதிரி இந்த ஒரே ஒரு வேலை மட்டும். என்னன்னு கேட்டனா,
என்னன்னு என்னன்னு சொல்லு.
இந்த ஒர்க் இல்லையா,
ம்
பாதம்.
ஏன்னா யாரும் கிடையாது.
இங்கே ஏப்பங்கிறான்.
அதனால என் காலில் விழுந்து கும்பிட்டுட்டுனா நான் உள்ள வந்துடுவேன்.
ஆ ஆமாம் ஆமாம். என்னது என்னது வாங்க இல்லையா?
ஆ, காலில்
ஆமாம், நான் ஒரு ஆம்பளை சிங்கம். நான் போய் பொம்பளை காலில் போய் விடுறதா?
ஆ
ஆம்பளை சிங்கம் தான். இப்போ ஆம்பளை அமௌண்ட் அடிக்குள்ள அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
அப்புறம் என்ன? ஆ பார்க்குறோம் என்ன அசிங்கம் நினைக்க மாட்டாங்க என்ன?
நீ கணவர், நான் உன் முஞ்சாதி.
ம் ஓ ஆமாம், என் புஞ்சாதி. ஆமாம். ஆ
அது ஏன் இப்போ மனைவி காலில் கணவன் ஒருத்தர் தப்பு கிடையாது, மற்றவங்க காலில் தான் விடக்கூடாது.
ஆமாம். அப்படியா?
அதனால காலில் இரு
நான்
இங்கே கால் தான் ஊணும், கால் தான் ஊணும்.
இரு, என்ன என்ன பண்ண போறேன்? இரு வரேன். ஓ இரியா, அதுக்குள்ள அப்படியே சுடக்குள்ள வா நாய் வாங்கி வைக்கிற மாதிரி வச்சுக்குவேன்.
என்னால் தாங்க முடியலையம்மா.
ஐயோ
தாங்கலாம்.
அப்போ செங்கலை கட்டி தொங்க விடு.
என்னத்த?
நீ காலில் விழுன்னு சொன்னா எனக்கு ஒரு பேர் இருக்குது.
ஆமாம். யார் உனக்கா?
ஆமா, ஆனா அந்த பேரை சொல்லிதான் என் காலில் விழணும்.
என்ன முடியுமாவா? ஆ உனக்கு என்ன பேர்?
ஆ ஆமா, பொம்பளை தான் சொல்றேன்.
பொம்பளை தான் போகிறான், அப்புறம் என்ன பேர்? ஆ ஆ ஆ என்னதா கோவிந்தம்மாவா?
என் பேரு கோவிந்தம்மா. ம்,
ம்.
ஐயோ இது அவன் பேர் வருது.
my name is Govindammal.
My name is Govindammal.
ஆமா வா.
அது பகவான் பேர் வருது டி.
ஆ ஏங்க, My name is குஞ்சுத பாதம்.
எனக்கு அவனுக்கு ஆவாது D. எனக்கு அவனுக்கு ஆவாது டி. அந்த கோவிந்தம்மா வானண்டி.
ஏ நான் என்ன சொல்றேன்னா, அது வந்து யாருன்னே எனக்கு தெரியாது.
ஆ
எனக்கு அப்ப வச்சுட்டாங்க பேரு. அந்த பேரு சொல்றதுல உனக்கு
என்னன்னு டி?
அதனால அந்த பேரை சொல்லி காலில் விழ. அப்புறம்
எனக்கு ஆகாத பேருடி அது.
பண்ணணுமா பண்ணக்கூடாதா?
பண்ணுங்க.
பண்ண உழு.
பண்ணு உழுவேன். அந்த பையன் பேர் வந்தது என்ன சொன்ன பேரு?
கோவிந்தம்மா.
உரக்க போகாத, ஏன்னா காது கேட்டு போகுது அவனுக்கு. எதிர போகிறான். என்ன தொழில் பண்ணி தொழில் யாரு? ஏப்பா ஏன்னா இல்லையா?
வரல வரல.
போயிடுமா?
ஐயா வந்துட்டான் வந்துட்டான்.
ஏ யார் வரல?
யாரும் வரல வரல.
அவன் காது வேணுமா?
சீக்கிரம் உழ.
ஆ ஏம்மா ஏன்னா வந்து போகிறோம்மா.
யாரும் இல்லை யாரும் இல்லை.
கோவிந்தம்மா என்று சொல்லி உங்கள் காலில் விழு ஊராண்டி. உங்கள் காலில் விழு ஊராண்டி.
கோவிந்தம்மா.
கோவிந்தா
கோவிந்தம்மா கோவிந்தம்மா
கோவிந்தம்மா கோவிந்தம்மா கோவிந்தம்மா கோவிந்தம்மா கோவிந்தம்மா கோவிந்தம்மா கோவிந்தம்மா கோவிந்தம்மா. அவன் வந்து போனா சீக்கிரம் எழுப்பு மாமனை எழுப்பு மாமனை எழுப்புதே.
நல்லா தெரியுது.
மாமா
ஐயோ
மாமா ஏந்திருதா.
Moms moms.
ஆ மாம் என்ன கூப்பிட பத்தியாரா?
என்ன மாம்ஸ்?
ஆ மாம்
ஏய் என்ன மாமே?
கல்யாணம் தான் கட்டிக்கின்னு ஓடி போலாமா?
ஓடி போய் கூடைய தான் பெற்று கொடுத்தேன். எப்படின்னா பெற்றுக்கொண்டதா? எப்படின்னா பெற்றுக்கொண்ட என்னை எழுப்பல.
சரி, எப்படி தான் புள்ள பேக்கன்னு பார்க்குறேன். ஏந்திரு மச்சான், ஏந்திருவா.